நேற்று ஈவினிங் நடந்தது தான் இந்த விலாக், ஈவினிங் விலாக். இது ஒரு ஃபுல் வீடியோவாக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலாக ஈவினிங் வந்து வரும்போது எடுக்கல, ஏன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக வந்தோம். வந்தோடனே வெளியில் போகிற வேலை இருக்குது, அதுக்காக செந்திலுக்கு கொஞ்சம் விஷயமா வெளியில் போகணும். என்னன்றது நான் பின்னாடி ஷேர் பண்ணுறேன். வரக்குள்ளே கத்திரிக்காய் கிடச்சிது ஃப்ரெஷ்ஷாக, அதை மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். வேறு எதுவும் வாங்குறதுக்கு டைம் இல்லை, அப்படியே வந்தாச்சு. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க அப்பாவை வீடியோவில் காட்ட சொல்லி. நான் என்னன்னு சொல்கிறேன், ஆக்சுவலாக அப்பா வந்து கான்ஷியஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா வந்து இப்போ கான்ஷியஸாக இல்லை. அப்பாவை காட்டுறதுல எனக்குமே உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த மாதிரி அப்பாவை காமிச்சா விரும்ப மாட்டாங்க. இதுதான் அப்பா ப்ரீவியஸாக இருந்தது. அப்பா இப்போ இப்படி இல்லை. அப்பாவை பார்க்கறதுக்கு எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்படி பார்த்த அப்பாவை. இப்போ அப்பா இதில் கால்வாசி கூட இல்லை. ஸோ நம்ம அதை வீடியோவில் காட்டுறது வந்து அப்பாவுக்கு பிடிக்காது. நான் அதை காட்டுறதுக்கு நானும் விரும்பலை, தப்பாக எடுத்துக்காதீங்க சிஸ்டர். கருப்பு கவுனி வந்து ரெண்டு நாளாக காலி ஆயிடுச்சுன்னு கஞ்சி வைக்காமலே இருந்திருந்தேன். இன்றைக்கி தான் காலையில் கழுவ வச்சு கழுவி காய வச்சுட்டு போயிருந்தேன். தம்பி அரைச்சி வச்சுருந்தான். அதை வந்து அவசர அவசரமாக கஞ்சி வச்சுட்டு உடனே கிளம்பிட்டேன். ஏன்னா விழுப்புரம் வரைக்கும் போகணும், லேட் ஆகிடுச்சுன்னா எனக்கும் மிட் நைட் ஆகிடும் வரதுக்கு. அதனால கொஞ்சம் ஏர்லியராக கிளம்பலான்ட்டு கஞ்சி மட்டும் வச்சுட்டு தம்பியை கொடுக்க சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். போகிற வழியில் வந்து பக்கத்து ஊரில் காட்டேரி குப்பத்தில் செம பெரிய திருவிழா நடந்துட்டு இருந்தது. ஆனால் போகிற நாங்கள் போன டைமில் தான் கடையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா இந்த டைமில் கடை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே தான் போயிருந்தோம். அங்கே ஒரு கோவில் இருக்குது, மாரியம்மன் கோவில். அந்த கோவில் திருவிழா தான் ஃப்ரைடே தான் திருவிழான்னு சொல்லியிருந்தார் செந்தில். ஆனால் இன்றைக்குமே நிறைய கடை இருந்துச்சு, என்னன்னு தெரியல. சிப்ஸ் கடையில் நிறுத்தி வீல் சிப்ஸ் வாங்கிட்டு அங்கே ஃப்ரெஷ்ஷாக வந்து இந்த உருளைக்கிழங்கு சிப்ஸ் போட்டிருந்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக சுட சுட இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. அதையுமே வாங்கி அப்படியே போகிற வழி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே போயிருந்தேன். அப்புறம் சனிக்கிழமை அதுமா இவரை பார்க்குற பாக்கியம் வந்து நேற்று கிடச்சிது. போகிற வழியில் காற்று வேற கிளம்புச்சு. ஆனால் நல்ல வேளை மழை பெய்யல, மழை வருமோன்னு நினச்சேன். இவரை பார்த்துட்டு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேயே சாப்பிட்டு வந்துடலான்ட்டு. ஆப்போசிட்டில் வந்து ஒரு ஹோட்டல் இருக்கும். இது வந்து ஒரு சூப்பர் ஹோட்டல், எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ஹோட்டல் சொல்லலாம். ஏன்னா ரேராக நம்ம வீட்டில் செய்கிற ஐட்டம்ஸ் கூட இங்கே டெய்லி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போ போனாலும் இங்கே சாப்பிட்டு வந்துடுறது பழக்கம். எப்பயும் போல் முடக்கத்தான் தோசை தான் சொல்லியிருந்தேன். அதை தவிர இங்கே வந்து கிச்சடி கிடைக்கும், முடக்கத்தான் தோசை, பருப்பு தோசை, இடியாப்பம் கிடைக்கும், அடை அவியல் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம ரேராக வீட்டில் செய்கிற ஐட்டம்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ செய்யறதுக்கு டைம் இல்லைன்றதுனால என்னால் செய்ய முடியல. அதனால இங்கே போனால் சாப்பிட்டு வந்துடுறது. ரேட்டுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரெண்டு தோசை ஐம்பது ரூபாய் தான் இது முடக்கத்தான் தோசை. இதுக்கு வந்து கார சட்னி, தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் இதுவுமே கொடுப்பாங்க, சாம்பாருமே கொடுப்பாங்க. நமக்கு எது வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் இதை முடிச்சுட்டு உடனே மரவள்ளி கிழங்கு போட்ட பருப்படை வாங்கியிருந்தோம். இது மற்ற கடையெல்லாம் கிடைக்குமானே எனக்கு டவுட் தான், என்னோடய ஃபேவரட் அதனால. அப்புறம் செந்தில் வந்து சப்பாத்தியும் சன்னாவும் சாப்பிட்ருந்தார். அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பும்போது கரெக்டாக நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்படியே வரும்போது ஒரு மெமரி, இது நல்ல மெமரி மோசமான மெமரி அப்படின்னு சொல்ல எப்படி சொல்கிறதுனே தெரியல. நம்ம பிறந்து வளர்ந்து இங்கே தான் எல்லாமே நடந்தது. ஆனால் இப்போ நம்ம வந்து அங்கே யாரோ மாதிரி வேறு மாதிரி ஒரு ஃபீலிங்.
அப்புறம் பாப்பா வந்து ரொம்ப நாளாகவே இந்த பழம் கேட்டிருந்தா. இந்த பழம் பேர் நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு சொல்லுங்கள். ரம்புட்டான். இது வந்து பூண்டு பழம்னு சொல்லி கேட்பேன். ஏன்னா அது உள்ளே அந்த அப்படி தானே இருக்கும் பார்க்கறதுக்கு. நாங்களும் எதேதோ சொல்லி ஏமாத்திருந்தோம். சரி இன்றைக்கி வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழமும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அரை கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கால் கிலோ நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். போகக்குள்ளே காமிச்சிருந்தோம்ல இந்த கோவில் வரக்குள்ளே ஒரு பத்து மணி இருக்கும். அப்போ தான் வந்து திருவிழாவே ஸ்டார்ட் ஆச்சு. கூட்டம் நிறைய கூட்டம். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் செவன் ஓ கிளாக்ல திருவிழா நடந்தால் கூட்டம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து இந்த ஏரியாவில் இந்த திருவிழா வந்து பார்த்ததே இல்லை. பக்கத்து ஊர் தான், ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இந்த ஊர்லேருந்து யாராவது வீடியோ பார்க்குறீங்கன்னா என்ன திருவிழா அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம கூட்டம், அன்னதானம்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு வந்ததுனால வாங்கி சாப்பிட முடியல. வயிறில் காலியாக இடம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நிறுத்தி வாங்கி சாப்பிட்ருப்பேன். போனப்போ இருந்த கடையை விட வரப்போ நிறையா கடை இருந்துச்சு. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்நாக்ஸ் கடையும் நிறையா இருந்துச்சு. எனக்கு வயிற்றுல இடம் இல்லை, இல்லாட்டி ஸ்நாக்ஸ்னாச்சும் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்ருப்பேன். என்னென்னா அங்கே பக்கத்தில் வந்து இது வரைக்கும் நான் அந்த ஊர் பக்கம் நிறைய டைம் போயிட்டு வந்திருக்கேன். அந்த குளத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. புதுசாக நேற்று தான் அந்த குளமும் இருந்துச்சு. அந்த குளத்துல தெப்பம் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். குளத்தை சுற்றி நிறையா பேர் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போய் உக்காந்துருந்தாங்க. சரி எனக்கு டயர்டாக இருந்தது, இல்லாட்டி ஃபுல்லாக இருந்து பார்த்து என்ன நடக்குதுன்னு பார்த்துருக்கலாம். முடியல, அதனால நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தம்பி இருந்தான். வந்து தோசை ஊற்றி கொடுத்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்டு தூங்கினான். அது வரைக்கும் உட்காந்துட்டு இருந்தான் அப்பா பார்த்துக்கிட்டு. அவனுக்கு தோசையை ஊற்றி கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வீடியோ நேற்று எடிட் பண்ணல. ஏன்னா உடம்பு முடியல, சளி பிடிச்சிருந்ததுல. இன்றைக்கி தான் எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்படியே படுத்துட்டேன். இன்றைக்கி சண்டேனாலும் உடம்பு முடியல, கொஞ்சம் சீக்கிரமாக தான் எழுந்துட்டேன். இன்றைக்கி என்ன நடந்ததுன்றதை லாங் வீடியோவாக நாளைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.